வணக்கம். தனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதலே கண்ணன் தான் தனக்கு எல்லாமே அப்படிங்கிற எண்ணத்திலேயே வளர்ந்தவதான் கோதை நாச்சியார். அதனாலதான் இந்த பாவை நோன்பு நோக்கிறத பத்தியும் இந்த பாவை திருப்பாவை பத்தியும் சொல்லியிருக்கா. இன்னைக்கு மூணாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாமும் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஓடு கயலுகள் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, அதாவது வாமன அவதாரத்திலே விண்ணையும் மண்ணையும் தன் அடிகளால் அளந்த உத்தமனின் பேரை சொல்லி அதிகாலையிலே நீராடி நாம் செய்து வைத்திருக்கும் பாவைக்கு பூமலர்களை சூட்டி நாம் போற்றி வணங்கினோம் அப்படின்னா தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஒரு குறைவும் இல்லாமல் நாடு முழுவதும் மாதம் மும்மாரி பெய்யுமா. திங்கள் அப்படின்னு சொன்னா மாதம், மாதம் 3 மழை தவறாமல் பெய்து நாடெல்லாம் சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்றா. எங்கு பார்த்தாலும் பசுமையாக விளைந்திருக்கும். இந்த வயல்களுக்குள்ளே ஓடு கயலுகள் அப்படின்னு சொல்றா. கயல் என்று சொன்னால் மீன்கள். வயல்களுக்குள்ள கயல் ஓடி விளையாடுமா. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப அப்படின்னு சொன்னா அழகான குவளை மலர்கள். இந்த அழகான குவளை மலர்களில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை குடித்து அப்படியே வண்டுகள் எல்லாம் மயங்கி கிடக்குமா, கிறக்கத்தோட அப்படியே மயங்கி கிடக்குமா. என்ன ஒரு அழகான வர்ணனையில சொல்றா பாருங்க. தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றான். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாமே குடங்கள் நிரம்ப நிரம்ப பாலை பொழியுமா. எங்கும் குறைவில்லாத செல்வம், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றான். குறைவில்லாத செல்வம் எங்கும் நிறைந்திருக்கும், அதனால வாங்க இந்த பாவை நோன்பை நம்ம நோக்கலாம் அப்படின்னு சொல்றா ஆண்டாள்.